அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, T N S E T ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிசல்ட் தேதி அறிவிப்பு. ஸோ நம்ம எல்லாரும் இப்போ T N S E T exam எழுதிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், எப்போது ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ ரிசல்ட் வந்துச்சுன்னா நம்ம அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நம்ம போகலாம், அடுத்து எதை படிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி முடிவோடு இருக்கோம். ஆனால் அந்த முடிவோடு இருக்காதீங்க. இந்த வாரத்தில் இப்போது வருகிற புதன்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நமக்கு ரிசல்ட் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் ரிசல்ட் வர்றதுக்கு நமக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்காக டிலே பண்ணாதீங்க. ஸோ இப்போவே நீங்கள் அடுத்த எக்ஸாம் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. அடுத்த எக்ஸாம் என்ன சார் வரப்போகுது இது ரிலேட்டடாக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ப்ரீ லா, ஸோ லா காலேஜோடைய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமு டைரெக்டாக நமக்கு எக்ஸாம் தேதி அறிவிச்சிருவாங்க. எந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு இப்போ வராது. இந்த ரிசல்ட் இருபதுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி. ஏன்னா ஏன் இருபதுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி நம்ம சொல்கிறோன்னா, அடுத்து law college assistant professor exam வைக்கிறதுக்கு டிஆர்பி என்ன பண்ணியிருந்துருக்குன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை போயிருக்காங்க. ஸோ அப்போது டிஆர்பி அந்த லா காலேஜ் எக்ஸாமுடைய டிசிஷன் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது ஆரம்பிச்சிருக்கிறதுக்கு காரணம் எதுக்காகனா, இந்த ரிசல்ட்டு சீக்கிரமாக வெளியிடுறதுக்காக தான். அப்போது இந்த ரிசல்ட் நமக்கு வந்தோடனே நம்ம என்ன பண்ணலான்னா, லா காலேஜு ஏற்கனவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். லா காலேஜுக்காக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். அதை இன்னும் நம்ம வீரியமாக ப்ரிப்பேர் பண்ணணும். அதுதான் ப்ரீ லா. இப்போ நாமெல்லாம் எக்க இங்கிலீஷு, எக்கனாமிக்ஸு, சைக்காலஜி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரீ லா அப்படின்னு போவாங்க. ஸோ நம்ம நேரம் டேரெக்டாக லா படிக்காமையே நம்ம என்ன பண்ணலாம்னா, law college professor assistant professor ஆகிறதுக்கு ப்ரீ லான்னு சொல்லி நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம இப்போவே ச தயார் செஞ்சுட்டு இருக்கணும். ஏன்னா நம்ம கூடிய சீக்கிரத்தில் ரிசல்ட்டும் வரப்போகுது, கூடிய சீக்கிரத்தில் லா காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுடைய டேட்டும் வரப்போகுது. ஸோ டேரெக்டாக அந்த டேட் அறிவித்து நமக்கு டேரெக்டாக எக்ஸாம் வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா முக்கியமான எக்ஸாம் என்னென்னா, college assistant professor exam, arts and science காலேஜோடைய assistant professor எக்ஸாமுக்கு நாம் இப்போலேருந்தே நமக்கு தயார் செஞ்சுட்டே இருக்கணும். ஏன்னா அடுத்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் விடுவாங்களா இல்லை எக்ஸாம் வைப்பாங்களான்னு சொல்லி நமக்கு அது ஒரு டவுட்டாகவே இருக்குது. அப்போது நோட்டிஃபிகேஷன் விடாமல் டேரெக்டாக நமக்கு இந்த ரிசல்ட் வந்தோடனே எக்ஸாம் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா அப்போது நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஒன்றும் முடியாது, பண்ண முடியாது. ஏன்னா இது வா நிறைய சிலபஸ் நமக்கு வாஸ்டான சிலபஸ்ஸு. அதுக்கப்புறமா இதில் வெறும் அப்ஜெக்டிவ் கொஸ்டின் மட்டும் கிடையாது, நம்ம டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டினும் நம்ம எழுதணும். ஸோ அதை நம்ம ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம எழுத முடியும். ஸோ எழுதி பார்த்து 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 நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அங்கே போய் டிஸ்கிரிப்டிவ், ஏன்னா அப்ஜெக்டிவ் எல்லாரும் எழுதிடுவாங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ அப்ஜெக்டிவ் எல்லாரும் எழுதுவாங்க, எல்லாரும் நல்ல மார்க் எடுப்பாங்க. ஆனால் டிஸ்கிரிப்டிவ் எல்லாராலையும் எடுக்க முடியாது. அதுதான் காம்படிஷனாக இருக்க போகுது. அப்போது அதனால நம்ம டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின்ஸை நம்ம என்ன பண்ணோம்னா நல்லபடியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ யாருக்கெல்லாம் descriptive type type questions, economics descriptive type questions and answer விட யூனிட் வைஸாக உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் டெலிகிராமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த மெட்டீரியல்ஸை நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ அதுவும் நீங்கள் வாங்கி யூனிட் வைஸாக நீங்கள் வாங்கி என்ன பண்ணலாம்னா அதை யூனிட் வைஸாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ எக்கனாமிக்ஸ்க்கு உண்டான descriptive type question with answer. So நம்மக்கிட்ட மெட்டீரியலுக்கு தேவைப்படுறவங்களாம் வாங்கிக்கலாம். டெலிகிராமில் ஜாயின் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அதுதான் நமக்கு காம்படிஷனாக இருக்க போகுது. மற்றவங்களாம் அப்ஜெக்டிவ்லாம் நம்ம ஏற்கனவே யூஜிசி நெட் எக்ஸாம் எழுதியிருப்போம், பிஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதியிருப்போம். அதெல்லாம் நமக்கு ஒரு ப்ராக்டிஸாக இருந்திருக்கும். ஆனால் டிஸ்கிரிப்டிவ் நமக்கு அப்படி ப்ராக்டிஸாக இருந்திருக்காது. ஸோ அதனால் டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் நம்ம இந்த வருஷம் கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டினுடைய அசிஸ்ட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகிறோம். ஸோ அந்த ஒரு மோட்டிவோட நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஸோ இந்த வாரத்தில் இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நமக்கு ரிசல்ட் வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த காணொலி முக்கியமாக போட்டதுக்காக எதுக்காகனா நீங்கள் படிக்க ஆரம்பிங்க, படிக்கிறதுக்கு மோட்டிவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த காணொலியை போட்டிருக்கோம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.